ஏன் கோணங்கி அழுகுற? ஏய் இப்ப என்னாச்சு உனக்கு? சொல்லிட்டு அழு.
நான் அழுதுட்டு தான் சொல்லுவேன், அது வரைக்கும் பொண்ணி காத்துக்கிட்டு இருக்கணும்.
சரி,
இப்ப நான் அழுது முடிச்சிட்டேன், சொல்லட்டுமா?
இப்ப கோணங்கி சொல்லணும்.
சரி சொல்றேன். நான் தான் அதிர்ஷ்டம் கெட்டு போய் இப்படி அழகும் இல்லாம ஆய் அப்படி இல்லாம அனாதையா வளர்ந்துட்டேன். என்ன கண்ணாலம் பண்றதுக்கு ஒரு பொண்டாட்டியும் கிடைக்க மாட்டா, காதல் பண்றதுக்கு ஒரு காதலையும் கிடைக்க மாட்டா. அத நினைச்சனா அழுக வந்துருச்சு.
நேரம் கால கூடி வந்தா பொண்டாட்டி என்ன காதலியே கிடைப்பா.
நெசமாவா?
சத்தியமா.
அப்படிதான் என் கையில அடிச்சு சொல்லு. கரும்பான கன்னி பொண்ணு கண்ணாலும் நடக்கும் முன்னு நெஞ்சார சொல்லி புட்டா நாளெல்லாம் திருநாளுதான் பூக்குந்தானே. பொண்டாட்டி வந்து புட்டா பாய் போட்டு படுப்பேன் நானே.
ஏன் அப்போ இவ்வளவு சந்தோஷமா பாடுறீங்கள? உங்க வாழ்க்கையில அப்படி என்ன பெரிய டர்னிங் பாயிண்ட் வந்துருச்சு?
வரல, வர பாக்குது.
பாக்குறதுக்கே பாட்டுன்னா வந்துட்டா
ஆட்டந்தா.
சும்மா இருடா தவுள் தலையா, நீ சொல்லப்பு.
சொல்ல மாட்டேன்.
டேய், நல்ல கண்ணு கேக்குறோம்ல, சொல்லுடா.
நல்ல கண்ணு, நீ இப்படி எல்லாம் சிரிச்சா நான் சொல்ல மாட்டேன்.
இனி சிரிக்கவே மாட்டேன், நீ விஷயத்த சொல்லப்பு.
நான் அரச மரத்துக்கு கீழே உட்கார்ந்து அழுதுகிட்டு இருந்தேனா, பொன்னி வந்துச்சு.
சரி சரி,
உனக்கு ஒரு பொண்டாட்டியும் காதலியும் கடுப்பான்னு சொல்லிச்சு. அது சொன்ன வாக்கு எங்க பளிச்சிடுமோங்கிற நம்பிக்கையில தான் சந்தோஷத்துல பாட்டு பாட்டேன்.
ஒரு பொண்டாட்டி கிடைப்பான்னு சொன்னா சரி வச்சுக்குவோம், சரி நீயே வச்சுக்கோ. ஒரு காதலி கிடைப்பான்னு சொன்னா
அதையும் சைட்ல வச்சுக்குவோம்.
சரி நீயே வச்சுக்கோ. ஒரு வப்பாட்டி கிடைப்பான்னு அவ சொல்லலையாடா?
இவனுக்கு வப்பாட்டினா என்னன்னு தெரியாதுண்ண.
இல்ல தெரியும்.
தெரியுமா?
தெரியுமாவா?
வப்பாட்டினா என்னடா?
வயசுக்கு வந்த பொண்ண யாருக்கும் தெரியாம ஆத்தங்கரைக்கோ குளத்தங்கரைக்கோ தள்ளிக்கிட்டு போய் தொட்டு தொட்டு பேசினா அதுக்கு பேரு காதலி. அதே பொண்ண அப்பா ஆத்தா பார்த்து கட்டி வச்சா அதுக்கு பேரு பொண்டாட்டி.
அது சரி, வப்பாட்டிக்கு வாடா.
அவசரப்படாதீங்க, இருங்க சொல்றேன். உங்க 3 பேரு பொண்டாட்டியையும் உங்க 3 பேருக்கும் தெரியாம நான் வச்சுக்கிட்டு இருந்தா அதுக்கு பேரு வப்பாட்டி.
ஐயோ பாவம் கோணங்கி, உன்னை எதுக்காக அடிக்கிறாங்க?
நீங்களே நியாயத்தை சொல்லுங்க. உங்க பொண்டாட்டிய உங்களுக்கு தெரியாம நான் வச்சுக்கிட்டு இருந்தா அதுக்கு பேர் தானே வப்பாட்டி.
ஏண்டா
ஐயோ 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 ஐயோ,
வாங்கடா.
என் பொண்டாட்டி வச்சிருக்கேன்னு சொல்றான்.
ஏம்பா, அந்த வாத்திய கோஷ்டி ஏன் உன்னை கோஷ்டியை சேர்ந்து அடிச்சுட்டு போறாங்க?
அதனால நான் சொல்ல மாட்டேன். நீ மருதமுத்து தானே?
அன்ன சத்திரம் 1000 கட்டல், ஆலயம் 10,000 நாட்டல்.
Sir sir sir
என்னடா?
சார், நம்ம பசுமாட்டுக்கு பருத்தி கொட்டையெல்லாம் அரைச்சி வச்சுட்டேன் சார்.
ம்
உங்க வேஷ்டி துணிமணியெல்லாம் துவைச்சு போட்டேன் சார்.
ம்
ஆடிக்கிட்டு இருந்த நாற்காலிய ஆசாரி கிட்ட கொண்டு போய் நிக்க வச்சுட்டேன் சார்.
ஆஹா,
இப்ப உட்காரலாமா சார்?
சரி சரி, போய் உட்கார்றா.
டேய் வாடா.
என்னடி?
என்னங்க என் சேலை துணிமணியெல்லாம் தோய்ச்சு போடாம ஓடி வந்துட்டாங்க. முதல்ல தோய்ச்சு போட்டுட்டு அப்புறமா படிக்க சொல்லு.
சார் சார், எழுதி போறதை படிச்சுட்டு போறேன் சார். சாயங்காலம் பள்ளிக்கூடம் முடிஞ்சோன்னு எல்லா வேலையும் முடிச்சிடுறேன் சார்.
பெருசா படிச்சு கிழிக்க போற, வாடா
ஏண்டா கோணங்கி, அனாத பயல, உனக்கு எதுக்குடா படிப்பு? முதல்ல வேலை செஞ்சுடா, போடா
வாடாண்ணா வா.
சார் சார் படிச்சுட்டு போறேன் சார்.
போடா போடா, அனாத பயல, ஏத்தா பேசுற, போடா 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 போடா, பேசிட்டு போடா போடா.
சார் படிச்சுட்டு போய் எல்லா வேலையும் முடிச்சிடுறேன் சார். சார் படிச்சுட்டு போறேன் சார். சார் அடிக்காதீங்க சார். சார் அடிக்காதீங்க சார். சார் படிச்சுட்டு போறேன் சார். சார் படிச்சுட்டு போய் எல்லா வேலையும் முடிச்சிடுறேன் சார். சார் அடிக்காதீங்க சார். சார் படிச்சுட்டு போறேன் சார்.
அங்க என்னடா பாக்குறீங்க? பாடத்தை கவனிங்க. அன்ன சத்திரம் 1000 கட்டல், ஆலயம் 10,000 நாட்டல், அன்னையாவினும் புண்ணியம் கோடி, ஆங்கோர் ஏழை கெழுத்தறிவித்தல்.
கத்து கொடுக்கிற வாத்தியாரையே கல்லால் அடிச்சிருக்கானா? இவன் இங்க எங்க உருப்படியாக போறான்? டவுன்ல ஹாஸ்டல்ல தங்கி படிக்க வச்சாதான் இந்த நாய்க்கெல்லாம் புத்தி வரும். தப்பி கூட தவறான வழியில பையன் போயிடக்கூடாதுன்னு என் மனசு கிடந்து தவிக்குதுடி. நம்ம பையனை நாம பிரியறதே நாளைக்கு அவன் வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான்.
கோணங்கி, நீயா?
தாத்தா, உன் ஆளுக்கு மட்டும்தான் பொங்குச்சோறு கொடுப்பியா? எனக்கு தர மாட்டியா?
எழுந்துறியா எம்மாடி? 40 வருஷத்துக்கு முன்னால நீ இப்ப கேட்டிய அது மாதிரிதான் நான் மனுஷங்கிட்ட கேட்டேன். அப்போ ஆரம்பிச்ச பழக்கம் இப்பதான் கல்யாணத்துல முடிஞ்சிருக்கு. நீ வேற பொங்க சோறு கேட்டு எங்க குடும்பத்துல குழப்பத்தை உண்டு பண்ணிடாதம்மா. நீ வா ராசா, நம்ம போகலாம் வா.
தாத்தா, நாளைக்கு நான் இங்கதான் இருப்பேன். தனியா வந்து பொங்கு சோறு தரியா?
அங்க என்னய்யா பாக்குற? ஏயா போயா.
இந்தாங்க, எடுத்துக்கங்க.
எனக்கா?
உங்களுக்கு தான்.
எங்க உங்களை ஒண்ணு கேட்கலாமா?
கேளுங்க.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எல்லாரும் நவகிரகத்தை 9 தடவை தான் சுத்துவாங்க. ஆனா நீங்க எதுக்கு 18 தடவை சுத்துனீங்க?
மொத 9 தடவை சுத்தினது நான் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக, ரெண்டாவது 9 தடவை சுத்தினது நீங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காக.